தமிழகத்தில் கலைஞர் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என விண்ணப்பித்துள்ள 11,85,000 பெண்களுக்கு விரைவில் கலைஞர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் பரமராஜ். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு ஊராட்சிகளில் பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். பொருளூர், மரிச்சிலம்பு, புளியம்பட்டி, கீரனூர் உள்பட 14 கிராம ஊராட்சிகளில் நடைபெற்ற பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர் சக்கரபாணி பேசியதாவது: தமிழக மக்களின் நலன் கருதி மகிழ்ச்சியுடன் பொங்கல் விழாவை கொண்டாட பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் 1,60,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிய நிலையில் மேலும் 7 லட்சம் குடும்பத் தலைவிகளுக்கு கலைஞர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் உரிமைத் தொகை பெற தகுதியிருந்தும் உரிமைத் தொகை கிடைக்கப் பெறாத 11,85,000 குடும்பத் தலைவிகள் விண்ணப்பித்துள்ளனர். விரைவில் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்த 11,85,000 குடும்பத் தலைவிகளுக்கும் உரிமைத் தொகை வழங்க 8 தாசில்தார், 101 துணை வட்டாட்சியர் ஆகியோரை நியமித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கும் நிகழ்வில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இந்த ஆண்டு பொங்கலுக்கு மக்கள் சிறப்பாக அந்த பொங்கலை கொண்டாட வேண்டும் என்பதற்காக ரொக்கமாக ரூபாய் 1000 ரூபாயும், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அதே மாதிரி ஒரு முழு கரும்பு, வேட்டி சேலை இதையெல்லாம் வழங்குவதற்கு உத்தரவு வழங்கி அது இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கின்ற அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது சொன்னாங்க. அப்போ தான் சொன்னாங்க, 11,80,000 பேர் தமிழ்நாட்டில் இது மாதிரி நிறைய பேர் வாங்காமல் இருக்கிறாங்க, அவையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் 8 தாசில்தார், 101 துணை வட்டாட்சியர் நியமித்து அந்த பணியிலே அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கார்கள். விரைவிலே விடுபட்டு போன அத்தனை பேருக்கும் அந்த 1000 ரூபாய் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.